வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் டாபிக் தான் பார்க்குறோம். ஸோ அதுலேயுமே வந்து லெசன் டூ பார்க்குறோம். ஆல்ரெடி லெசன் ஒன் வந்து பார்த்தாச்சு. மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிற பாடம் நேற்று பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் அப்படிங்கிற பாடம். ஸோ இதுலேயும் மொத்தம் அஞ்சு லெசன் தான் இருக்குது. இன்னும் ஒரு மூணு லெசன் தான் இருக்குது. அந்த மூணு லெசன் பார்த்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் எக்கனாமிக்ஸ் டாபிக். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் உலகமயமாதல் அப்படின்னா என்னன்னா, உலக பொருளாதாரத்துவ நாடுகளை எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பது தான் வந்து உலகமயமாதல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொல்ல, அதாவது இந்த உலகமயமாக்கல் அப்படிங்கிற இந்த சொல் வந்து யாரு அறிமுகப்படுத்துனாங்க அப்படின்னா தியோடோர் லெவிட் அப்படிங்கிறவர் தான் வந்து உலகமயமாதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையவே வந்து கண்டுபிடிச்சிருக்காரு, அறிமுகப்படுத்துறாருன்னு சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு நிலைகள் இருக்கு. ஸோ மூணு நிலைகள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து தொன்மையான உலகமயமாதல், இன்னொன்னு வந்து இடைப்பட்ட உலகமயமாதல், இன்னொன்னு நவீன உலகமயமாதல்னு சொல்லி மூன்று ஸ்டேஜஸா வந்து இதை பிரிக்கிறாங்க. ஸோ இந்த இந்த உலகமயமாதலோட ஆரம்ப வடிவம் அப்படிங்கிறது வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வர்த்தகத்தை வச்சு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோம் பேரரசுக்கும் பார்த்தியன் பேரரசுக்கும் மற்றும் ஹான் வம்சத்துக்கும் இடையான வர்த்தக தொடர்பு. ஸோ இவங்களுக்கு இடையே உள்ள அந்த வர்த்தக தொடர்பு தான் வந்து உலகமயமாதலோட ஆரம்ப வடிவமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த தொடர்புனாலதான் சில்க் ரூட் அப்படிங்கிறதே வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஓகேவா? அதாவது பட்டு சாலைகள் அப்படிங்கிறதே வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு காரணமே இந்த வர்த்தக தொடர்பு. அதாவது ரோம் பேரரசுக்கும் பார்த்தியன் பேரரசுக்கும் ஹான் வம்சத்துக்கும் இடையான வர்த்தக தொடர்புனாலதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பதினேழாம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஓகே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுகள்ல வந்து தனியார் வணிக நிறுவனம் போன்று உருவாக்குறாங்க. ஸோ ஒரு தனியார், அதான் நம்ம சொல்வோம்ல பிரைவேட் கம்பெனின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அப்பயே பதினேழாம் நூற்றாண்டுலேயே உருவாக்கப்பட்டதான் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம். இதுதான் வந்து பன்னாட்டு முதன் முதலா உருவாக்கப்பட்ட ஒரு பன்னாட்டு நிறுவனமாய் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்துக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களோட நிறுவனத்தை வந்து இந்தியாவில கொண்டு வந்தாங்க. அப்படி பார்த்தோம்னா டச் கிழக்கிந்திய நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டுல வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து கலிங்க வர்த்தகர்கள், அதாவது அங்கிருந்து வணிகம் செய்யக்கூடியவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒடிசா கலிங்க வர்த்தகர்கள் அப்படிங்கிறது ஒடிசாவை சார்ந்தவர்கள். இவங்க வந்து சிவப்பு வண்ண கல் அலங்கார பொருட்களை வந்து வர்த்தகத்திற்கு கொண்டு வந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வர்த்தகம் செஞ்சாங்க இல்லையா, அப்படி கலிங்க வர்த்தகர்கள் செஞ்சது என்னன்னு பாத்தீங்கன்னா சிவப்பு வண்ண கற்களை வந்து ஏற்றுமதி செய்கிறது, இறக்குமதி செய்கிறது, இதுதான் அவங்களோட வர்த்தகமா இருந்துச்சு.
அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒருத்தர் வந்து வாஸ்கோடகாமா. ஸோ இவர் தான் என்ன பண்றாரு, எங்க இருந்து வர்றாருன்னா ஐரோப்பியால இருந்து இந்தியாவுக்கு வர்றாரு. இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இறங்குன இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நன்னம்பிக்கை முனை. அது வழியா தான் ஒரு புதிய கடல் பாதையை கண்டுபிடிக்கிறார். ஐரோப்பாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே உள்ள அந்த புதிய கடற்பாதைங்கிறது இந்த நன்னம்பிக்கை முனை வழியாக கண்டுபிடிச்சு இவர் வந்து இந்தியாவுக்கு வாஸ்கோடகாமா வர்றாரு. ஸோ இவர் வாஸ்கோடகாமாவோட தலைமையின் கீழே தான் போர்ச்சுகீசியர்களுமே வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து வர்றாங்க. அவங்க வந்து இறங்குன இடம், அதாவது போர்ச்சுகீசியர்கள் ஃபர்ஸ்ட் வந்து இறங்குன இடம், வாணிபம் செஞ்ச இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா கள்ளிக்கோட்டை. இது கூட ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அதாவது ஒவ்வொருத்தருடைய வாணிப மையம் எது, போர்ச்சுகீசியர்கள்னா கள்ளிக்கோட்டை, அதே மாதிரி டச்சுக்காரர்கள்னா என்ன இடம், அந்த மாதிரி இடம் வந்து கேட்டிருந்தாங்க எக்ஸாம்ல. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ போர்ச்சுகீசியர்கள் வந்து வாணிகம் செய்தது வந்து ஃபர்ஸ்ட் கள்ளிக்கோட்டை. அடுத்து ஐயா ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டுல வந்து வாஸ்கோடகாமாவோட இரண்டாவது பயணம் நடக்குது. ஃபர்ஸ்ட் பயணம் வந்து நன்னம்பிக்கை முனை வழியா அவர் தான் ஃபர்ஸ்ட் கடல் பாதையை கண்டுபிடிச்சு வர்றாரு. ரெண்டாவது பயணத்தின் போது இந்தியால எங்கெங்க எல்லாம் வந்து அவர் வந்து வர்த்தக நிறுவனங்களை நிறுவுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ளிக்கோட்டை, கொச்சின், கண்ணனூர். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல எல்லாம் வந்து வாஸ்கோடகாமா அவர்கள் வந்து வர்த்தக நிறுவனங்களை நிறுவுறாரு. அதுக்கு வந்து வழிவகுக்குது. அந்த அதுவும் வந்து இரண்டாவது பயணத்துல தான் இந்த இடங்கள் எல்லாம் வந்து நிறுவுறாரு. அடுத்து ஆரம்பத்துல இந்தியாவுல போர்ச்சுகீசியர்களோட தலைநகரமா இருந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா கொச்சின் தான். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், கேட்கலாம். போர்ச்சுகீசியர்களோட தலைநகரமா ஆரம்பத்துல இருந்தது வந்து கொச்சின். அடுத்து பாத்தீங்கன்னா டச்சு நிறுவனம். அந்த டச்சு நிறுவனம் வந்து சில இடத்துல வந்து நிறுவுறாங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மசூலிப்பட்டினம், பெத்தப்போலி அப்படின்னு சொல்றது, நிஜாம்பட்டினம், தேவ தேவனாம்பட்டினம். இந்த இடத்துல எல்லாம் வந்து டச்சு நிறுவனத்தை நிறுவனது யாருன்னு பாத்தீங்கன்னா அட்மிரல் வான் டெர் ஹெக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வந்து டச்சு நிறுவனத்தை நிறுவுறாரு. ஓகேவா? அது எந்தெந்த நிறுவனம் இடம்னு பார்த்துக்கோங்க. மசூலிப்பட்டினம், பெத் பெத்தபோலி, தேவனாம்பட்டினம். அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி பத்துல வந்து சந்திரகிரி ராஜாவோட பேச்சுவார்த்தை நடத்தி பழவேற்காடு அப்படிங்கிற இடத்துல ஒரு தொழிற்சாலையை நிறுவுறாங்க. பழவேற்காட்டுல தொழிற்சாலை நிறுவப்படுது. யாருடைய பேச்சுவார்த்தையோடுன்னு பாத்தீங்கன்னா சந்திரகிரி ராஜாவோட பேச்சுவார்த்தையின் மூலமா. அடுத்து பாத்தீங்கன்னா டச்சுக்காரர்களால் ஏற்றுமதி செய்யப்படுது எதுன்னு பாத்தீங்கன்னா இண்டிகோ, அவருன்னு சொல்றோம்ல அந்த இண்டிகோ அண்ட் வங்க கச்சா பட்டு. ஓகேவா? இது எல்லாமே வந்து டச்சுக்காரர்களால ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. அடுத்து இந்தியாவோட டச்சுக்காரர்களோட தலைமையிடமா இருந்தது பழவேற்காடு. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், போர்ச்சுகீசியர்களோட தலைநகரமா இருந்தது ஆஹ் எதுன்னு பார்த்தோம், கொச்சின்னு பார்த்தோம். அதே மாதிரி டச்சுக்காரர்களோட தலைமையிடமா இருந்தது பழவேற்காடு. அடுத்து டிசம்பர் முப்பத்தொன்னு ஆயிரத்தி அறுநூறுல வந்து கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனம் துவங்குறதுக்கு எலிசபெத் ராணியோட பட்டயம் வந்து வழங்குறாங்க. நீங்க வந்து கிழக்கிந்திய கம்பெனியை நிரூபிக்கலாம் அப்படின்னு ஆயிரத்தி அறுநூறுல சொல்றாங்க. அதுக்கப்புறமா நிறைய இடத்துல நிறுவுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல வந்து மசூலிப்பட்டினத்திலையும் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறுல பழவேற்காட்டுலையும் கிழக்கிந்திய கம்பெனி வந்து நிறுவப்பட்டுச்சு. ஓகேவா?
அடுத்து கோல்கொண்டாவோட சுல்தானா சுல்தான் வந்து ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டத்தை வழங்குறாரு. ஸோ இது மூலமா என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல தங்களோட ராஜ்ய துறைமுகத்துல இலவசமா வர்த்தகம் செய்யறதுக்கான அனுமதி வந்து ஆங்கிலேயர்களுக்கு கிடைக்குது. ஸோ ஆங்கிலேயர்களுக்கு வந்து இந்த வசதியை கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோல்கொண்டாவோட சுல்தான். அது என்ன கொடுத்தாருன்னா என்ன பட்டம் அப்படின்னா கோல்டன் ஃபயர்மேன் அப்படிங்கிற பட்டம். இது இருந்துச்சுன்னா அவங்க வந்து இலவசமாக வர்த்தகம் செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கானது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில ஜெயின் ஜார்ஜ் கோட்டையை கட்டுறாங்க. எந்த வருஷம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பது. இது எக்ஸாம்ல கேட்டது, ஓகேவா? ஸோ எந்த வருஷம் வந்து ஜெயின் ஜார்ஜ் கோட்டை யாரு கட்டினான்னு கேட்டாங்க, இல்லைன்னா ஆங்கிலேயர்கள் கட்டிய கோட்டை சென்னையில எதுன்னு கேட்டிருக்காங்க, இயரும் கேட்டிருக்காங்க. அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேய குடியேற்றத்தோட தலைநகரமா இருந்தது மசூலிப்பட்டினம். இப்ப இதுல மூணு பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்களோட தலைநகரம் கொச்சின், டச்சுக்காரர்களோட தலைநகரமா தலைமையிடமா இருந்த பழவேற்காடு, ஆங்கிலேய குடியேற்றத்தோட தலைமையிடமா இருந்தது மசூலிப்பட்டினம். ஸோ அந்த ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டேனிஷ் டேனிஷ் டேனியர்கள் வர்றாங்க. அவங்களோட கிழக்கிந்திய கம்பெனி வந்து பதினாறு பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறுல வந்து நிறுவப்படுது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாம் ஆண்டுல இந்தியாவுல டேனிஷ் குடியேற்றங்களாக ஆஹ் எந்த தலைமையிடமாக நிறுவப்படுதுன்னு பாத்தீங்கன்னா தரங்கம்பாடி. தரங்கம்பாடிக்கு இன்னொரு பேர் வந்து டிராங்குபார், ஓகேவா? ஸோ கேட்கலாம், இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. டிராங்குபார் என்பது இப்ப இருக்கக்கூடிய எந்த இடம்னா தரங்கம்பாடி. அண்ட் இது யாருடைய தலைமையிடமா இருந்துச்சுன்னா டேனிஷ். நாலு இது பார்த்தோம், ஒவ்வொருத்தருடைய தலைமையிடம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். அடுத்து முதல் பிரெஞ்சு தொழிற்சாலை. அடுத்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வர்றாங்க. ஸோ பிரெஞ்சுக்காரர்களோட முதல் தொழிற்சாலை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல கோல்கொண்டாவோட சுல்தானோட அனுமதி பெற்று நிறுவுறாங்க. அதுக்கப்புறம் பிரெஞ்சுக்காரர்களோட தலைமையிடமா இருந்தது பாண்டிச்சேரி. இது எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். பிரெஞ்சு குடியேற்றத்தோட தலைமையிடம் வந்து பாண்டிச்சேரி ஆயிரத்தி எழுநூத்தி ஒண்ணுல. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு இந்த காலகட்டத்துல வளைகுடா போர் நடந்துச்சு. அதன் காரணமாக என்ன ஆச்சுன்னா எண்ணெய் விலை சுத்திகரிப்பும், அடுத்து மேற்கு ஆசியாவின் போர்க்குணம் காரணமாக அயல்நாட்டு வாணிப செலுத்து சமநிலையில சிக்கல் ஏற்படுது. ஸோ அயல்நாட்டு வாணிபத்துல சிக்கல் ஏற்படுறதுக்கு காரணம் வந்து ரெண்டு, ஒண்ணு வளைகுடா போர், இன்னொன்னு வந்து மேற்காசியாவோட போர்க்குணம். இதனாலதான் வந்து வாணிப செலுத்து சமநிலையில சிக்கல் ஏற்பட்டுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல டங்கல் வரைவு. இந்த டங்கல் வரைவு வந்து கையெழுத்திடப்பட்ட ஆண்டு எதுன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோர். இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வரைவு எப்ப வந்து கையெழுத்திடப்பட்டுச்சு அப்படின்னு. ஸோ இந்தியால இருந்து ஏற்றுமதி செய்த நாடுகள் மொத்தம் நாலு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் அமெரிக்கா, அடுத்து இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி. இல்ல அதிகமா ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். அதாவது இந்தியால இருக்கக்கூடிய பதினஞ்சு பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள், எம் எம்என்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, மல்டிநேஷ்னல் கம்பெனி இந்தியாவிலே மொத்தம் பதினஞ்சு பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனி இருக்கு அப்படின்னா அதுல பதினொன்று வந்து அமெரிக்கா நாட்டுடையதான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் வந்து அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு வந்து அமெரிக்காவாக இருக்கிறது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து முக்கியமான வந்து கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஹரோ மோட்டோ கார்ப் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது வந்து இதோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து டெல்லியில இருக்கு, புது டெல்லியில. பஜாஜோடது பூனேல இருக்கு. டிவிஎஸ் அதோட தலைமையிடம் வந்து சென்னையில இருக்கு. S B I State Bank of India வந்து மும்பையோட தலைமையிடம். பாரத் ஏர்டெல் வந்து புதுடெல்லி. ஸோ இந்த கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகள்லையுமே இருக்கு அப்படிங்கிறத ஒரு அட்டவணை போட்டு புக்கில் சொல்லியிருப்பாங்க. மெயின் வந்து இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து W T O World Trade Organization பத்தி சொல்லியிருப்பாங்க, உலக வர்த்தக அமைப்பு. இது நைன்டீன் நைன்டி ஃபோர்ல உருவாக்கப்பட்டாலும் நடைமுறைப்படுத்தப்பட்டது வந்து ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. ஸோ கொஷின் எப்படி கேட்குறாங்க பா பார்த்து ஆன்சர் பண்ணுங்க, ஓகேவா, இயரை. ஓகே, அடுத்து கேட் ஜிஏடிடி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா General Agreement of Trade and Traffic அப்படிங்கிறது. ஸோ இந்த கேட்டோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாணிகம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் அர்த்தமுள்ள விதிமுறைகளை பின்பற்றி பலவிதமான கட்டணங்களையும் ஒதுக்கீடுகளையும் மானியங்களையும் குறைப்பதன் மூலம் சர்வதேச வர்த்தகத்தை அதிகரிப்பது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கட்டணம், ஒதுக்கீடு, மானியங்களை எல்லாம் கம்மி பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து கேட்டோட முக்கியமான நோக்கமாக இருக்கு. அடுத்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனோட தலைமையகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவா. இந்த கொஸ்டினும் எக்ஸாம்ல கேட்டது. டபிள்யூடிஓட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்குன்னா ஜெனிவா, சுவிட்சர்லாந்துல உள்ள ஜெனிவால. அண்ட் இந்த டபிள்யூடிஓவோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வணிகத்தை கட்டுப்படுத்துதல், அயல்நாட்டு வாணிபம் வாணிபம் செய்யறது, இது ரெண்டும் தான் இதோட நோக்கம். அண்ட் இதோட தலைவராக யார் இருப்பாங்கன்னா தலைமை இயக்குனராக தலைமை இயக்குனர் தான் வந்து தலைவராக இருப்பாங்க டபிள்யூடிஓட. அடுத்து டிஆர்ஐபிஎஸ்னா என்னன்னு பாருங்க, அதோட அப்ரிவேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரிப்ஸ்னா trade related aspects of intellectual property rights அப்படிங்கிறதா ட்ரிப்ஸ் அப்படிங்கிறதோட அப்ரிவேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா சில சட்டங்கள், அதுலேயே ரொம்ப முக்கியமான ரெண்டு சட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்நிய செலாவணி கட்டுப்பாட்டு சட்டம், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட், கட்டுப்பாட்டு சட்டம்னா நைன்டீன் செவன்டி ஃபோர். அதே இது மேலாண்மை சட்டம் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வந்து நைன்டீன் நைன்டி நைன். ரெண்டும் வந்து அந்நிய செலாவணி சம்பந்தமான கட்டுப்பாட்டு சட்டம் மற்றும் மேலாண்மை சட்டம். அடுத்து இந்த கேட்டுன்னு பார்த்தோம் இல்லையா, இதோட சுற்றுகள் நடந்துச்சு, மொத்தம் எட்டு சுற்று நடந்துச்சு. அதுல முதல் சுற்று வந்து ஜெனிவாலையும், ரெண்டாவது சுற்று வந்து அன்னிச்சி அப்படிங்கிற இடத்துல, மூன்றாவது சுற்று வந்து டார்குவே, நாலு அஞ்சு ஆறு சுற்றுகளும் அகைன் ஜெனிவா, ஒன்னும் நாலு அஞ்சு ஆறும் வந்து ஜெனிவா. அடுத்து ஏழாவது சுற்று டோக்கியோ, அண்ட் கடைசி சுற்றான இறுதி சுற்று எட்டாவது சுற்று வந்து உருகுவேல நடந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து கேட்ல நடந்த சுற்றுகள், ஓகேவா, அந்த வணிகம் சம்பந்தமாக நடந்த சுற்றுகள். அண்ட் அது மொத்தம் எட்டு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆயிடுச்சு இந்த பாடம். இதில் முக்கியமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, நிறைய எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கு மேலே கேட்குறதுக்கு இந்த பாடத்தில் வேறு எதுவும் இல்லை, எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா மூணே மூணு லெசன்ஸ் தான் இருக்குது. அதுக்குரிய வீடியோஸும் தொடர்ந்து வரும், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஸோ that அடுத்த அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி.